ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணீயம். அகாசுர நிகிரகா வனபோஜனம் ச அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிற இந்த ஐம்பத்தி ஓராவது தசகத்தை பார்ப்போம். அது அகாசுரன் என்கிற அரக்கனை அழித்ததும் வனபோஜனம்னு காட்டில் போய் சாப்பிட்டோம். நான் இந்த காலத்தில் சொல்லணுன்னா பிக்னிக் அப்படின்னு சொன்னால் சட்டுன்னு புரியும் உங்களுக்கு. அது மாதிரி இந்த பேக்ரவுண்டில் எப்படி இருக்குது, நம்ம அர்த்தம் மாத்திரம் தான் படிக்க போகிறோம். ஒரு சமயம் ஆயர்பாடி சிறுவர்களும் நீயும் வனபோஜனம் செய்ய எண்ணினீர்கள். விடியற்காலையில் பல தின்பண்டங்களுடன் தேவையான கலவை சாதத்துடனும் கன்றுக்குட்டிகளிடம் கன்றுக்குட்டிகளுடனும் கிளம்பினீர்கள். எல்லாருமா கிளம்புறேன். சாப்பிட்றதுக்கு தேவையான விஷயங்கள், தின்பண்டங்கள், கற்பனை விட்டுறேன், இதெல்லாம் எழுதி கிளம்புறேன். இப்போ மேற்கொண்டு எழுதுகிறார், உன் தாமரை போன்ற திருவடிகள் நடக்க ஆரம்பித்தவுடன் எழுந்த துகள்கள் இம்மூவுலகையும் புனிதமாக்கின. பெருமான் நடக்க ஆரம்பிக்கிறான். அவன் நடக்கிற போது ஒரு அடி எடுத்து வைக்கிற போது தூசி எழாருது. அதனால் நாராயண பட்டத்திரி சொல்கிறார், இந்த மூ உலகங்களும் புனிதமாக்கப்பட்டன. உனது அடிப்பொடி தங்கள் உடலில் படிந்தவுடன் ரிஷிகள் ஆனந்தத்தால் புலகாங்கிதம் அடை அடைந்தார்கள். உன்னை தரிசித்ததை கோலாகலமாக கொண்டாடினார்கள். அந்த ஒருவேளை காட்டில் ரிஷிகள் இருந்தாலும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் இதான் அர்த்தமாகுது உங்களுக்கு. கண்ணன் நடக்கத் தொடங்கினான். அவனுடைய நடையினால் எழுந்த தூசியினால் மூவுலகமும் புனிதமாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் அந்த துகள்கள் தங்கள் உடலில் படிந்ததால் ரிஷிகள் ரொம்ப புலகாங்கிதம் அடைந்தார்கள். அப்புறம் மேலும் உன்னை தரிசித்த தரிசித்ததை கொண்டாடவும் செய்தார்கள். இதான் இப்போ இந்த இதில் புரியுங்க. நீயும் ஆயர்களும் உடன் வந்த கால்நடைகளும் கன்றுகளையும் ஒரு பெரிய புல்வெளியில் மேயவிட திட்டமிட்டீர்கள். எல்லாரும் அப்படி தான் நினைப்பா. கால்நடையெல்லாம் பசுக்களும் எருதுகளும் நானா பா புல் சாப்பிட்டுட்டும் சாப்பிடட்டும்னு நினைப்பா நான் சொல்லலாம். அப்பொழுது பயங்கர அகாஸ் அகாசுரன் என்கிற அரக்கன் ஒரு பெரிய மலைப்பாம்பின் வடியில் உங்கள் எல்லோரையும் ஒரு தீய எண்ணத்தில் போகவிடாமல் தடுத்தான். கற்பனை பண்ணிக்கோங்க, அகாசுரன் என்கிற அந்த அசுரன் பெரிய மலைப்பாம்பா வந்து அவர்கள் போகிற வழியை தடுத்தான். இப்போ கண்ணன் என்ன பண்ணுறார்? என்ன செய்யலாம் என்ற யோஜனையில் நீ சற்று முன்னே சென்று பார்த்த, என்னதான் விஷயம் அப்படின்னு கண்ணன் போய் கொஞ்சம் பார்க்குறார் முன்னாடி. ஆயச் சிறுவர்கள் மலைப்பாம்பின் பெரிய உடலை ஒரு மலையாக எண்ணி அதன் மேல் விளையாட ஆரம்பித்தார்கள். சான்ஸ் இருக்கா? இருக்கு. ஒரு ஆர்வத்தில் பாம்பின் தலைப்பகுதிக்கு சென்றார்கள். அப்படி சுற்றி பார்க்குறா, மலை மாதிரி இருக்குது, எல்லாம் வழுக்கிறா, கற்பனை பண்ணிக்கோங்க. பாம்பின் வாய்ப்பகுதிக்கு செல்கிறார்கள். அதன் திறந்த வாயை ஒரு குகை என்று கருதி கன்றுகளுடன் அதனுள் புகுந்தார்கள். ஆனால் பெரிய குகையாக இருக்கே, என்னதான் இருக்குது பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டில் ஈகர்னஸில் உள்ளே போயிட்டாங்க, புகுந்தார்கள். அதன் உடலில் மேலும் சென்று மலைப்பாம்பின் வயிற்றுப் பகுதிக்கு வயிற்றுப்பகுதியில் நுழைந்து விட்டார்கள். இப்படி பார்த்துட்டு மலைப்பாம்போட வயிற்றுக்குள்ளே போயிட்டாங்க. அங்கிருந்த வெப்பம் அவர்களை தாக்கியது. இதான் கண்ணன் வந்து வெளியில் எக்ஸாமின் பண்ணிட்டு இருக்கான் சுவாமி. உள்ள இவாளெல்லாம் போயிட்டால் வயிற்றுப்பகுதிக்கு போயிட்டார்கள். இதனை அனுமானித்த நீ வரப்போகும் ஆபத்தை உணர்ந்தாய். இது பெரிய டேஞ்சர் தான் அப்படின்னு கண்ணன் உணர ஆரம்பித்தான், உணர்ந்தாய். உனது நண்பர்களையும் கன்றுகளையும் காப்பாற்ற நீயும் மலைப்பாம்பின் வாயின் வழியாக வயிற்றின் உள்ளும் நுழைந்தாய். அவன் எங்கே இருக்காரோ அதுக்கு அதுக்குள்ளே போயிட்டான் பெருமான் வாழை காப்பாற்றுறதுக்கு. கற்பனை பண்ணிக்க முடியுது உங்களால். ஸோ மலைப்பாம்பு வந்தவர்கள் வழியை தடுத்தது. பாம்பு மலை பெரிய உடம்பை பார்த்து இது ஒரு குன்று மலை நினச்சின்னு விளையாடினா ஆயிரம் சிறுவர்கள். அதுக்கப்புறம் ஒரு ஆர்வத்தில் வா மா பாம்பின் வாய்ப்பகுதிக்கு சென்று பார்த்தார்கள். அதை அது ஒரு பெரிய குகையாக நினைத்து உள்ளே சென்றார்கள். மேலும் உள்ளே சென்று மலைப்பாம்பின் வயிற்றுப்பகுதிக்குள்ளும் சென்று விட்டார்கள். அங்கே சூட ஆரம்பிச்சுட்டு வெப்பமாக இருந்து பாதிக்கப்பட்டார்கள். கண்ணன் இதனை உணர்ந்தான். அவர்களை காப்பாற்ற தானும் அந்த வாயின் வழியாக வயிற்றுக்குள்ளே நுழைந்தான். இப்போ இப்போ தான் சீரியஸ்னஸ் வருது. பாம்பின் கழுத்து பகுதியில் நீ நின்று உன் உருவத்தை நீயாகவே பெரிதாக்கி கொண்டாய். கழுத்துனா தொண்டைன்னு புரிஞ்சுக்கலாம், இப்படி பெருசாக்கிட்டே போனான், புரிஞ்சுதா? ஸோ பாம்பின் கழுத்து பகுதியில் இல்லை தொண்டை பகுதியில் புரிஞ்சுக்கோங்க. நீ நின்று உன் உருவத்தை நீயாகவே பெரிதாக்கி கொண்டாய். இதனால் பாம்பினுடைய சுவாசம் தடைப்பட்டது. பாம்புக்கு மூச்சு விட முடியல. இப்போது மலைப்பாம்பு அசுரன் தன் உடலை இறுக்கி கொள்ளத் தொடங்கினான். ஸோ முறுக்கிண்டான், வளைக்கிறான், கற்பனை பண்ணிக்கோ, முறுக்கி தொடங்கினான். உள்ளே இருந்த ஆயர்களும் கன்றுகளும் நசுங்கினர், அதனால் வருந்தினர். அர்த்தமாக உங்களுக்கு? கண்ணன் வந்து தொண்டை பகுதியில் தன்னை பெரிதாக்கி கொள்ள கொள்ள பாம்பினுடைய சுவாசம் தடைப்பட்டது. அதனால் பாம்பு தன்னுடைய உடலை நெருக்கி கொண்டது. வயிற்றினுள் இருந்த கன்றுகளும் ஆயர்களும் நசுங்கினர், அதனால் வருந்தினர். ஸோ இப்போ என்ன பண்ணணும்? பாம்பின் தொண்டையை கிழித்த நீ, கண்ணன் பேசாமல் இல்லை, பாம்பின் தொண்டையை கிழித்த நீ எல்லோரும் வெளிவருவதற்கு வழியை உண்டாக்கினாய். கன்றுகளோடு ஆயர்கள் அனைவரும் பத்திரமாக வெளியே வந்தவுடன் நீயும் வெளியேறினாய். இதுதான் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி. கடைசியில் எல்லாரையும் காப்பாற்றிட்டு கடைசியில் வரவன் தான் ஒரு தலைவன். அந்த மாதிரி காரியத்தை பண்ணான் கண்ணன். அர்த்தமாக இருக்கு உங்களுக்கு? ஸோ தொண்டை பகுதியில் வந்து தன் உடலை பெரிதாக்கி கொள்ள பாம்பு சுவாசம் விட கட்ட கஷ்டப்பட்டது, உடலை முறுக்கி கொண்டது. அந்த சமயத்தில் அந்த கழுத்து பகுதியை கிழிச்சிட்டான், தொண்டை பகுதியை கண்ணன் கிழித்து எல்லோரும் பத்திரமாக வெளியே வரும்படியாக செய்து தானும் எல்லாரும் வந்த அப்புறம் தானும் வெளிவந்தான். இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டேன்னா, பாம்பின் உடலிலிருந்து அசுரன் ஒரு பிரகாசமான ஒளியாக வான் அளவிற்கு நின்றான். வான் ஆகாசத்தை தொடும்படியாக ஒரு பிரகாசம், அந்த மாதிரி அசுரன் நின்றான். நீ அதிலிருந்து வெளிவருவதற்காக காத்திருந்தான். ஒளி வடிவமாக இருந்த உன்னுடன் இணைந்தான். ராட்சசன் அவனோட உயிர் போயிடுத்துன்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ அவன் ஒளிவிடம் ஒளி வடிவமாக வான் அளவு நின்றான். அப்புறம் கண்ணன் வெளியில் வந்த அப்புறம் கண்ணனும் பிரகாசமாக இருக்கிறான். அந்த உன்னோடு இணைந்தான் அல்லது ஒன்றர கலந்தான். தேவர்கள் உன் கீர்த்தியை பாடி ஆனந்த நடனமாடினார்கள். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். அந்த மலைப்பாம்பின் உடலிலிருந்து அசுரன் ஒரு ஒளி பிழம்பாக ஆகாசம் வரை பெரியவனாக நின்றான். கண்ணன் வெளியில் வந்த அப்புறம் கண்ணனுடைய தேஜஸோட கண்ணனுடைய ஒளியுடன் ஒன்றரக் கலந்தான். தேவர்கள் உன்னுடைய பெருமையை பாடி ஆனந்த நடமா நடனமாடினார்கள். இப்போ மேற்கொண்டு எழுதுகிறார், உன் இடுப்பு பட்டையில் புல்லாங்குழலும் கோலும், கோலும்னா அந்த கன்றுகளை மேய்ப்பதற்கான குச்சி இல்லை பிரம்புன்னு வச்சுக்கலாம், கோலும் சொருகி இருக்க நீ உள்ளங்கையில் சாதத்தோடு உணவருந்த தயாரானாய். கண்ணனோட லுக்கு இப்படி இருந்தது. இடுப்பில் புல்லாங்குழல், அதுக்கப்புறம் ஆடு மேய்க்கிற கோல் பிரம்பு, அப்புறம் கையில் உள்ளங்கையில் சாதம் ஒரு கவளம், சாப்பிட ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அப்படி இருந்தபோது உனது இந்த கோலமும் உனது நகைச்சுவை பேச்சும் ஆயர்களிடையே சிரிப்பை ஏற்படுத்தியது. எல்லோரும் அமர்ந்து உண்ண வனபோஜனமும் நன்கு நடந்தேறியது. வானில் தேவர்கள் உன் கீர்த்தியை பாடி மகிழ்ந்தார்கள். எல்லாரும் பத்திரமா வெளில வந்தாச்சு. கண்ணன் சாப்பிட ஆரம்பித்தான். கண்ணனுடைய கோலத்தை கண்டு அவன் பேச்சுகின் அவன் பேசுகின்ற அவனுடைய இனிமையான வார்த்தைகளை கண்டு எல்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டார்கள். அப்படின்னு இந்த வனபோஜனமும் முடிந்தது. வனத்தில் கோபர்களும் கன்றுகளும் கண்ணனோடு உண்டுகளித்த இந்த வனபோஜனம் தேவர்களாலும் மற்றவர்களாலும் பெருமானுக்கு அமுது செய்விக்கப்படும் பிரசாதத்தை விட மேன்மையானது என்று தேவர்கள் தமக்குள் பேசிக்கொண்டார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை இவா இவர்கள் ஆயர் கோபர் கோபியர்களும் கோபர்களும் அப்படி பேசிக்கொண்டான்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுதா? இந்த வனபோஜனம் இருக்க இது பெருமாளுக்கு அமுது செய்விக்கப்படுகின்ற பிரசாதத்தை விட மேன்மையானது அப்படின்னு அவ பேசிக்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். இதுதான் இந்த இப்போ தான் நம்ம கடைசி போர்ஷனுக்கு வந்துட்டோம். விஸ்வநாதனை விஸ்வநாதனை இந்த இந்த பிரபஞ்சத்துக்கே அதிபதியே குருவாயூரப்பனே அடியேனை நோய்களிலிருந்து காப்பாற்றுமாறு வேண்டுகிறேன் அப்படின்னு இந்த ஐம்பத்தி ஓராவது தசகத்தை முடிக்கிறார். வேற ஒன்றும் இல்லை, குருவாயூரப்பனை அடியேனை நோய்களிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த ஐம்பத்தி ஓராவது தசகம் அகாசுர நிகிராகா வனபோஜனம் ச அப்படின்னு தலைப்பில் இருக்கிற இந்த ஐம்பத்தோராவது தசகத்தை பூர்த்தி செய்கிறார் நாராயண பட்டத்திரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.